محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணு ரபியுல் ஆஹர் மாதம் பதினாலாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷேக் அப்துல்பாரி அத்துபைதி அவர்கள் சலாமை பரப்புங்கள், உணவளியுங்கள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்கள் அல்லாஹ்வை அவனை பயப்பட வேண்டிய முறைப்படி பயப்படுங்கள். மேலும் நிச்சயமாக முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று வரக்கூடிய யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன் என்ற சூரா ஆல இம்ரானின் நூத்தி இரண்டாவது வசனத்தை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சலாமை பரவச் செய்தல் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. இதனூடாக ஏராளமான அருள்களையும் அபிவிருத்திகளையும் நாம் அடைந்து கொள்ளலாம். அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி அவர்களின் மதீனா வருகையின் போது மக்கள் எல்லாம் அவரை முன்னோக்கி விரைந்து வந்தனர். அந்த நேரத்திலே நானும் நபி அவர்களை பார்ப்பதற்காக வந்திருந்தேன். அவரது முகம் உண்மையாளரின் முகம் என தெளிவானது. மேலும் முதலாவதாக அவர் பேச நான் கேட்ட விடயம், மனிதர்களே, சலாமை பரப்புங்கள், உணவளியுங்கள், உறவினர்களை சேர்ந்து நடவுங்கள், இரவில் மனிதர்கள் உறங்கும் வேளையில் நின்று வணங்குங்கள், சாந்தமாக சுவர்க்கம் நுழைவீர்கள் என்று கூறிய வார்த்தைகளாகும். யா அய்யுஹன்னாஸ் அஃஷு ஸலாம் வ அத்இமு த்தஆம் வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம் ததுகுலுல் ஜன்னத பிஸலாம் என்ற இந்த வார்த்தைகளை தான் முதலாவதாக நான் கேட்டேன் என்று அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே சலாத்தை பரப்புதல், உணவளித்தல், உறவினர்களை சேர்ந்து நடத்தல், இரவில் நின்று வணங்குதல் என்பது சிறப்பான மிக மேன்மை மிக்க வணக்கங்களாக இருக்கிறது. இந்த ஹதீஸ் ஒரு முக்கியமான ஹதீஸாக இருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தின் அழகையும் அதனுடைய மகிமையையும் ஒன்று சேர்த்துள்ளதை காணலாம். அதே போன்று சகோதர உயர்தர ஒன்றுபட்ட சமுதாய அமைப்பை இந்த ஹதீஸ் நிறுவுவதற்கு உதவியாக இருக்கிறது. கொடை, இரக்கம் மற்றும் பெருந்தன்மை கொண்ட சமூகம் இது உன்னதமான நடத்தை மற்றும் உயர்ந்த ஒழுக்கத்தின் மூலமே இவைகளா இவைகள் அமையப்பெறும். அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸ் பல அர்த்தமுள்ள ஆழமான பொருள்களை கொண்டதாக இருக்கிறது. இது சமூக உருவாக்கத்தின் வலிமையையும் உறுதியையும் வெளிப்படுத்துகிறது. இந்த ஹதீஸை கேட்கக்கூடியவர், அதனை அறிவிக்கக்கூடியவர்களுடைய உள்ளத்திலே அந்த விடயங்கள் தாக்கத்தை செலுத்தக்கூடியதாக என்றும் உள்ளத்திலே நிலையாக இருக்கும். அதில் பிணைப்புகளை வெளிப்படுத்தும் சில செயல்கள் உள்ளது. மக்களுக்கு மத்தியிலே, அவர்களுக்கு மத்தியிலே அன்பையும் அரவணைப்பையும் பிணைப்பையும் ஏற்படுத்தக்கூடிய விடயங்கள் இந்த ஹதீஸில் கூறப்பட்டுள்ள விடயங்கள் அமைந்துள்ளதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று சமூகத்தின் நடத்தை, சமூக வளர்ச்சியை இந்த பண்பாடுகள் ஊக்குவிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஹதீஸில் கூறப்பட்டுள்ள விடயங்கள் வறுமையை குறைக்கும், அதே போன்று சமூகத்துக்கு மத்தியிலே பாதுகாப்பை பரவலாக்கும், அதே போல் வெறுப்பு மற்றும் குரோதங்களை சமூகத்திலிருந்து தூய்மைப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதீனா வருகையின் ஆரம்ப கட்ட வார்த்தைகளாக உள்ளது. முதலாவதாக கூறிய வார்த்தைகளாக இது அமைந்திருக்கிறது. இதன் காரணமாக அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்தின் ஒற்றுமையை, அதனுடைய முக்கியத்துவத்தை எவ்வாறு வலியுறுத்துகிறார்கள் என்பதை இதனூடாக புரிந்து கொள்ளலாம். இந்த விடயங்கள் சமூக ஒற்றுமையை வலுப்படுத்தக்கூடியதாக, உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. வசதி படைத்தவர்கள் ஏழைகளையும், இலகுபடுத்தவர்கள் இலகுபடுத்தப்பட்டவர்கள் கஷ்டப்படுபவர்களுக்கும் பொறுப்பாக இருக்க வேண்டும், ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ்கள் நமக்கு போதித்துக் கொண்டே இருக்கிறது. முடியுமானால் நல்ல வார்த்தைகள் மூலம், நன்னடத்தைகள் மூலம் சேர்ந்து உறவாடுதல், அனைவருமாக சேர்ந்து ஒரு உயரிய இலக்கை அடைவதற்காக முயற்சித்தல், இவைகள் அனைத்தும் புத்தி உள்ளவர்கள் அனைவர்களும் இதனூடாக எதிர்பார்க்கக்கூடிய விடயம் என்னவென்றால் சுவர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களது உயரிய இலட்சியமாகவும் நோக்கமாகவும் இருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸ் ஒவ்வொரு முஃமினும் அவன் இறுதியாக இறுதி இலக்காக கொள்ளக்கூடிய அந்த விடயத்தை எவ்வாறு போய் சேர வேண்டும் என்பதை வரையக்கூடிய ஒரு வரைபடமாக அமைந்திருப்பதை காணலாம். ஒரு மனிதன் சுவனத்தை நாடினால் சுவனம் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தால் அவன் உலகத்தை முறையாக பயன்படுத்தி உலக வாழ்வை சீர்திருத்தம் செய்து நன்மைகளை உருவாக்கி உலக செயல்பாடுகளை மூலமாக மறுமையின் அந்த இலக்கை அடைந்து கொள்வதற்காக ஆசை கொண்டு இரண்டுக்கும் மத்தியிலே, உலகத்துக்கும் மறுமைக்கும் மத்தியிலே ஒரு ஒழுங்கமைப்பை ஏற்பாடு செய்து நன்மைகள் செய்து உலக வாழ்வை சீர்படுத்திக் கொள்வார்கள் என்றால் இந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு இவைகள் எல்லாம் ஒரு காரணமாக அமையும். நபி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மனிதர்களே, சலாத்தை பரப்புங்கள், சலாத்தை பரவச் செய்யுங்கள், நபியுடைய சுன்னாவை உயிர்ப்பியுங்கள், அதிகமாக இந்த சலாமை கூறுங்கள், சத்தத்தை உயர்த்தி கூறுங்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே, மூன்று விடயங்கள் ஒருவனிடத்திலே ஒன்று சேருமானால் அவனிடத்திலே ஈமான் ஒன்று சேர்ந்து விடும் என்று கூறுகிறார்கள். அதாவது தன்னிலே நீதமாக நடந்து கொள்ளல், சலாத்தை உலகத்திலே பரவச் செய்தல், வறுமையிலும் முடியுமான அளவுக்கு தர்மம் செய்தல். இந்த மூன்று பண்புகள் எவனிடத்தில் குடிகொள்ளுகிறதோ அவனிடத்திலே ஈமான் ஒன்று சேர்ந்து விட்டது என்று கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்ற இந்த வார்த்தை ஒரு சிறிய வார்த்தையாக இருந்தாலும் பல விரிந்த பரந்த பொருள்களை கொண்டதாக அமைந்திருப்பதை காணலாம். இந்த சலாம் கூறுவதென்பது ஒரு மனிதனுடைய நேசத்தின் வெளிப்பாடாக, அன்பின் முகவரியாக நாவிலிருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தைகளாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த வார்த்தையை கேட்பவர்களெல்லாம் அமைதி, பாதுகாப்பை அவர்கள் எதிர்பார்த்தவர்களாக இருப்பதை நாம் காணலாம். இந்த வார்த்தை ஆத்மாக்களில் தனது உயிர், மானம், சொத்து இவைகளிலே அமைதியை ஏற்படுத்தக்கூடியதாக இந்த வார்த்தை அமைந்திருக்கிறது. சமூகத்தில் சாந்தி, சமாதானத்தை பரவலாக்கும். அதே போன்றுதான் இஸ்லாமிய மார்க்கத்தின் இலக்கு சாந்தியும் சமாதானமுமாகத்தான் இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே, லா ததுகுலூனல் ஜன்னத ஹத்தா துமினு, நீங்கள் இறைவாசம் இறை விசுவாசம் கொள்ளும் வரை சுவர்க்கத்தில் நுழைய மாட்டீர்கள். நீங்கள் ஒருவருக்கொருவர் நேசம் கொள்ளும் வரை இறை விசுவாசி இறை விசுவாசிகளாக மாட்டீர்கள். உங்களுக்கு நான் ஒரு விடயத்தை அறிவித்து தரட்டுமா? அவ் அந்த விடயம் உங்களுக்கு மத்தியிலே நேசத்தையும் பாசத்தையும் ஏற்படுத்தும் என்று கேட்டுவிட்டு கூறினார்கள். அஃஷு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியிலே சலாத்தை பரப்புங்கள் என்று நபி அவர்கள் உபதேசம் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும் என்ற இந்த வார்த்தை அல்லாஹின் புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு காணிக்கையாகும், ஒரு கூலி கொடுக்கப்படக்கூடிய ஒரு வணக்கமாக கருதப்படும். அன்பார்ந்தவர்களே, நபி அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, இரண்டு மனிதர்கள் சந்திக்கின்ற போது அவர்களில் யார் முதலாவதாக சலாம் சொல்வது என்று வினவப்பட்ட போது அவர்கள் கூறினார்கள், யார் அல்லாஹுடைய அருளுக்கு நெருக்கமாக இருக்கிறார்களோ, அல்லாஹுடைய அருளை எதிர்பார்க்கின்றார்களோ அவர்கள்தான் சலாம் சொல்வதில் முந்திக் கொள்ளட்டும் என்று கூறினார்கள். அதாவது சலாத்தில் முந்திக் கொள்பவர்கள் அல்லாஹுடைய அருளுக்கு நெருக்கமானவர்கள், முந்தியவர்கள் என்ற கருத்தை நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, சுவர்க்கத்திலே நுழைவிக்கக்கூடிய ஒரு வணக்கத்தை, ஒரு அமலை எனக்கு அறிவித்து தாருங்கள் என்று கேட்கப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பாவ மன்னிப்பை கடமையாக்கக்கூடிய ஒரு விடயம்தான் சலாத்தை பரப்புவது, வார்த்தைகளை அழகாக ஆக்கிக் கொள்வது என்று நபி அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸிலே இரண்டாவதாக கூறப்பட்ட விடயம்தான் உணவளிப்பது, பசித்தவர்களுக்கு அன்னதானம் வழங்குவது என்பது அன்பு மற்றும் கருணையை ஈட்டித் தரக்கூடிய விடயமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிலே தொடராக கூறினார்கள், சலாமை பரப்புவது என்பது அது சொல் சார்ந்த உபகாரமாக கருதப்படும், உணவளிப்பது என்பது அது செயல் சார்ந்த உபகாரமாக கருதப்படும். நபி அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, ஐயுல் இஸ்லாமி ஹைர், மார்க்கத்திலே எது சிறந்த விடயம் என்று கேட்கப்பட்ட போது நபி அவர்கள் கூறினார்கள், துத்இமுத் தஆம், பசித்தவர்களுக்கு உணவளிப்பது, உங்களுக்கு அறிமுகமானவர் அறிமுகமற்ற அனைவருக்குமாக சலாம் சொல்வது என்று நபி அவர்கள் பதிலளித்தார்கள். அன்பார்ந்தவர்களே, உதவுதல் மற்றும் நல்லிணக்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விடயமாக இந்த உணவளித்தல் என்ற இந்த பண்பு அமைந்திருப்பதை காணலாம். அதே போன்று சகோதரத்துவம் மற்றும் அண்டை வீட்டினருக்கு மத்தியிலே எவ்வாறான தொடர்பாடல்கள், உறவுகள் அமைய வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்தி காட்டுவதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, உணவளிப்பது என்பது அல்லாஹுக்காக தர்மம் செய்வது, சன்மானங்களை கொடுப்பது, விருந்தோம்பல் செய்வது, ஏழைகளுக்கு உணவளிப்பது, இவைகள் அனைத்தும் அந்த உணவளித்தல் என்ற அந்த விடயத்துக்குள் உள்வாங்கப்படக்கூடிய விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த உணவளித்தல் என்ற இந்த நல்ல பண்பு மிகவும் தேவைப்படக்கூடிய ஒரு கட்டம். எவ்வாறென்றால், மக்களுக்கு உணவு தேவை என்று இருக்கின்ற வேளையிலே கொடுப்பது மிகவும் வலியுறுத்தப்பட்ட வேண்டப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. பட்டினி காலம், பொருள்களுடைய விலையேற்றம் அளவுக்கு அதிகமாக இருக்கின்ற காலத்திலே இவ்வாறாக உணவளிப்பது என்பது மிகவும் வரவேற்புக்குரிய வேண்டப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, உணவளித்தல் என்பது பொதுவாக மனிதர்களுக்கு மாத்திரமல்ல, படைப்பினங்கள் அனைத்துக்கும் உணவளிப்பது, இந்த உணவளிப்பது என்ற வார்த்தைக்கு கீழால் உள்வாங்கப்படக்கூடிய பொதுவான விடயமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கால்நடைகளிலும் எங்களுக்கு கூலி கொடுக்கப்படுவோமா என்று வினவப்பட்ட அந்த நீண்ட ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது ஈரல் நெஞ்சம் ஈரத்தன்மையுடைய, அதாவது உயிருள்ள ஒவ்வொரு ஜீவராசிக்கும் உணவளிக்கின்ற போது அதற்கான கூலி கொடுக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் உணவளிப்பது என்பதிலே அதனுடைய அளவுகள் வரையறுக்கப்படாத ஒரு திறந்து விடப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. சில ஹதீஸ்களில் நாம் காணலாம், ஒரு ஈத்தம்பள கீத்தேனும் அந்த அற்பமான அந்த சிறிய விடயத்தை ஏனும் கொடுத்து நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று கூறக்கூடிய ஏராளமான ஹதீஸ்களை நாம் கேட்கின்றோம். எனவே உணவளிப்ப உணவளிப்பது என்பது அவரவரது வசதிக்கு ஏற்ப அவர்கள் அவைகளை கொடுத்துக் கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, ஆனால் கொடுக்கப்படக்கூடிய அந்த உணவு அன்னதானம் சொற்பமாக இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனை மலை போன்று வளரச் செய்து அந்த கொடுக்கக்கூடிய மக்களுக்கு விசாலமாக வலிமை மிக்கதாக கனதியாக அல்லாஹ் ஆக்கி வைப்பான். அன்பார்ந்தவர்களே, இதுதான் இஸ்லாம் பயிற்றுவிக்கக்கூடிய அடிப்படையான பண்புகளாக இருக்கிறது. இஸ்லாம் இஸ்லாமிய சமூகத்துக்கு மத்தியிலே அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும், தக்வா செய்ய வேண்டும் என்பதை அடிமனதிலே ஆழமாக விதைத்திருப்பதை விதைப்பதை நாம் காணலாம். அதே போன்றுதான் மன்னிப்பு, சாந்தமாக நடந்து கொள்ளல் என்பது இஸ்லாமிய விழுமியங்களை உலகுக்கு வெளிப்படுத்தக்கூடிய காரணிகளாக நாம் அமைந்திருப்பதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸின் மூன்றாவதாக நபி அவர்கள் கூறினார்கள், உறவினர்களை சேர்ந்து நடப்பது வாழ்வு மற்றும் வாழ்வாதாரத்தில் அபிவிருத்தியை ஏற்படுத்துவதற்கு இந்த உறவினர்களை சேர்ந்து நடப்பது ஒரு காரணமாக அமையும் என்பதை கூறியிருக்கிறார்கள். உறவினர்கள் என்பவர்கள் தந்தை மற்றும் தாய் வழியிலே வந்த உறவினர்களை குறிக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, கொடை வளங்கள் போன்றவைகளில் நாம் உதவிகள் செய்கின்ற வேளைகளிலே அனாதைகள், ஏழைகளை விட உறவினர்களை முற்படுத்த வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு கட்டளையிடுகிறது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது நாம் உணவளிப்பது, அன்னதானம் வழங்குவது, தர்மம் செய்வது போன்றவைகளை பற்றி கூறும்போது பெற்றோர்கள், நெருங்கியவர்கள், ஏழைகள், அனாதைகள், வழிப்போக்கர்களுக்கு உணவளியுங்கள் என்று கூறுவதை நாம் காணலாம். இங்கே உறவினர்கள் என்பது முதன்மைப்படுத்தப்பட்டுள்ளதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, உறவினர்களை சேர்ந்து நடப்பல் நடத்தல் என்பது அவர்களுடன் அழகான வார்த்தை மூலமாக உறவாடுவது, திறந்த முகத்துடன் அவர்களை பார்ப்பது, அவர்களது வீடுகளுக்கு சென்று சந்தித்து அவர்களுடைய சுகதுக்கங்களிலே கலந்து கொள்வது, அவர்களுக்கு தேவைப்படும் போது ஆலோசனை கூறுவது, கஷ்டமான நேரத்திலே உதவுவது, நோய்வாய்ப்பட்டால் நோய் விசாரிப்பது, ஏதாவது தவறுகள் நிகழ்ந்து விட்டால் அந்த தவறுகளை மன்னித்து விடுவது, வார்த்தைகள் அதே போன்ற செயல்களால் எந்த நிலையிலும் அவர்களுக்கு தீங்கிழைக்காமல் தம்மை தவிர்த்துக் கொள்வது. அன்பார்ந்தவர்களே, இவைகளெல்லாம் உறவினர்களை சேர்ந்து நடக்கக்கூடிய விடயங்களாக கருதப்படுகின்றது. எனவே உறவினர்களுடன் சேர்ந்து நடக்கின்ற போது நன்மைகள் இரட்டிப்பாகவும் பன்மடங்காகவும் அமைந்திருப்பதை காணலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வினவப்பட்ட போது நாம் ஒரு ஏழை உணவளிப்பது என்பது ஒரு தர்மமாக கருதப்படும். அதே நேரத்திலே இதே தர்மத்தை உறவினர்களுக்கு நாம் செய்கின்ற போது இரண்டு நன்மைகளாக கருதப்படும். ஒன்று தர்மம் செய்த நன்மையும், இரண்டாவதாக உறவினர்களை சேர்ந்து நடந்த நன்மையும் கிடைக்கும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, குடும்ப உறவு முறை என்பது உண்மையிலே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய அருளாக இருக்கிறது. இவ்வாறான இந்த தொடர்பாடல்கள், உறவு முறை என்பது வாழ்விலே பல கட்டங்களில் உறுதியான ஒரு பிணைப்பை ஏற்படுத்தும். சோகமாக இருக்கின்ற போது உதவி செய்யக்கூடிய பண்பை உருவாக்கும். கவலையில் இருக்கின்ற போது மகிழ்வுறக்கூடிய சந்தோஷப்படுத்தக்கூடிய நிகழ்வை உருவாக்கும். அது மாத்திரமல்ல, அவமானத்திலே அகௌரவப்படுத்தப்பட்ட நேரங்களிலெல்லாம் இவனை மகிமைப்படுத்தக்கூடிய கௌரவப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை இந்த குடும்ப உறவு ஏற்படுத்தும். நெருக்கமான வேளைகளிலே அந்த கஷ்டத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக உதவும். அதே போன்று சோதனை குட்ட சோதனைக்கு உட்பட்ட நேரங்களிலே அவர்களுக்கு துணையாக பக்கபலமாக ஒன்றோடொன்று சேர்ந்து உதவி செய்யக்கூடிய ஒரு நிலையை இந்த குடும்ப உறவு ஏற்படுத்தும். அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸின் நான்காவதாக கூறப்பட்ட விடயம்தான் இரவு வணக்கம். மனிதர்கள் உறக்கத்திலே இருக்கின்ற வேளையிலே அல்லாஹ்வை வணங்குவது, நின்று வணங்குவது என்பது அதை சிறப்புக்குரிய விடயமாக இருக்கிறது. மனிதர்கள் உறங்கும் வேளையில் இரவில் நின்று வணங்குங்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இது சலாமை பரப்புங்கள், உணவளியுங்கள், உறவினர்களை சேர்ந்து நடவுங்கள் என்று இந்த மூன்று விடயங்களையும் கூறிவிட்டு அதற்கு அடுத்த நிலையிலே இரவு வணக்கத்தை நபி அவர்கள் கூறியிருப்பது என்பது இது ஒரு மோமினுடைய பண்பாடிலே, பழக்க வழக்கத்திலே மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயம் என்பதை இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து ஒரு மனிதனை பற்றி கூறுகிறார். இவர் இரவிலே நின்று வணங்குகிறார், காலை வேளையிலே களவெடுக்கிறார் என்று கூறிய போது நபி அவர்கள் கூறினார்கள், இன்னஹு சயன்ஹாஹு மா தகூல். உண்மையிலே அவர் இரவிலே நின்று வணங்கக்கூடியவராக இருப்பார் என்றால், இரவிலே நின்று வணங்கக்கூடிய நல்லவராக இருப்பார் என்றால், அவர் செய்யக்கூடிய அந்த களவு என்ற அந்த கெட்ட செயலை இந்த தொழுகை தடுக்கும் என்று நபி அவர்கள் அவர்களுக்கு பதிலளித்தார்கள். அன்பார்ந்தவர்களே, இரவு வணக்கத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் நல்ல உள்ளம் உள்ளவர்களாகவும் உற்சாகம் உள்ளவர்களாகவும் அந்த நாளிலே எஞ்சிய பகுதிக்கு அந்த இரவு வணக்கம் உதவியாக அமையக்கூடியதாக அமைந்திருக்கும். அதே நேரத்திலே அந்த நேரம் என்பது மிகவும் பெருமதியான நேரமாக இருக்கிறது. தனிமையிலே தன்னை படைத்த ரப்புடன் உறவாடக்கூடிய, பிரார்த்தனை புரியக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறது. பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நேரம். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் அடிவானத்திலே இறங்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. அந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பது, அவனை நின்று வணங்குவது மிகவும் வலியுறுத்தப்பட்ட, மிகவும் சன்மானங்களையும் பெருமதிகளையும் ஈட்டித் தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அவ்வாறு நீங்கள் நின்று வணங்கினால் நபி அவர்கள் கூறுகிறார்கள், சாந்தமுடன் சுவர்க்கம் நுழைவீர்கள், எந்தவித சிக்கல்களுமின்றி பிரச்சனைகளுமின்றி சாந்தமாக சுவர்க்கத்தில் நுழைவீர்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அவ்வாறென்றால் தண்டனைகள் இல்லாமல் சுவர்க்கத்தில் நுழைவே நுழைவதைத்தான் இந்த வார்த்தை கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு நுழைய வேண்டும் என்றால் துன்பங்கள் வருகின்ற போது, கஷ்டங்கள் வரும்போது பொறுமை காத்து தனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்வை நன்மையானவைகளில் பயன்படுத்தி சலாத்தை பரப்பி ஏழைகளுக்கு உணவளித்து உறவினர்களை சேர்ந்து நடந்து இரவில் நின்று வணங்கினால் இது போன்ற கூலிகள் பிரச்சனைகள் இன்றி சாந்தமாக சுவர்க்கத்தில் நுழைவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் தக்குவா, அதே போன்று நன்மை செய்யக்கூடியவர்களுடைய முடிவு என்பது மிகவும் அழகானதாக அமையும் என்பதை நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நமது இலட்சியம், நமது முடிவு அழகாக அமைய வேண்டும், மகிழ்ச்சிக்குரியதாக இருக்க வேண்டும் என்பதுதான் நமது இலக்காக, குறிக்கோளாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக சுவர்க்கத்தில் சில அறைகள் உள்ளது, அதன் உள்புறம் வெளிப்புறத்தாலும் வெளிப்புறம் உள்புறத்தாலும் காண்பிக்கப்படும், பார்க்கலாம். அப்பொழுது ஒரு நாட்டுப்புற அரபி எழுந்து, இந்த இவ்வாறு பிரமாண்டமான இந்த பெருமதியான அறைகள் யாருக்கு என வினவிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளிக்கிறார்கள், நல்ல வார்த்தைகளை பேசி உணவளித்து சலாமை பரவச் செய்து மனிதர்கள் உறங்கும் வேளையில் நின்று வணங்கியவர்களுக்காகும் என்று நபி அவர்கள் பதிலளிக்கிறார்கள். இந்த ஹதீஸிலே வரக்கூடிய அந்த அறைகள் உள்ளிருந்து வெளிப்புறத்திலும் வெளிப்புறத்திலிருந்து உள்ள உள்ளுள்ளதையும் பார்க்கலாம் என்ற இந்த உண்மையான வடிவம் அல்லாஹுக்கே வெளிச்சமான தெளிவான விடயமாக இருக்கிறது. இப்பேற்பட்ட சன்மானங்களை பெறக்கூடியவர்கள் யாரென்றால் இந்த மே மேலே கூறப்பட்ட விடயங்கள் அனைத்தும் ஒன்று சேர அமைந்திருக்க வேண்டும் என்ற கருத்தை அறிஞர்கள் கூறுவதை நாம் காணலாம். எனவே இந்த சலாத்தை பரப்புவது, உணவளிப்பது, உறவினர்களை சேர்ந்து நடப்பது, மனிதர்கள் உறங்கும் வேளையிலே நின்று வணங்குவது என்பது இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்திலே நபி அவர்களுடைய மதீனா வருகையின் போது உபதேசிக்கப்பட்ட ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே இது போன்ற நல்ல செயல்களை நமது வாழ்விலே நாமும் எடுத்து நடந்து பிறருக்கும் இவைகளை எத்தி வைக்கக்கூடிய அல்லாஹுக்கு பொருத்தமான நல்லடியார்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.